பாரம்பரிய வீர விளையாட்டையும் நாட்டு இன மாடுகளை காக்க இரண்டாயிரம் இளைஞர்கள் ஒன்றிணைந்தனர். அடுத்த ஆண்டு தடையின்றி அத்துக்கட்டு போட்டிகள் நடத்திட அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றம். தமிழகத்தில் மாட்டுப் பொங்கலையொட்டி புதுக்கோட்டை, மதுரை, தேனி போன்ற மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு பண்டிகை பிரபலமான போலவே கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலூர், தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் கர்நாடக மாநிலத்திற்கு உட்பட்ட ஆவேரி, ஆந்திராவின் குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அத்துக்கட்டு என அழைக்கப்படும் எருதுவிடும் விழாக்கள் மிகவும் பிரபலமாக நாட்டு இன மாடுகளை வளர்க்கும் விதமாகவும் தாங்களின் கௌரவமாகவும் இந்த நாட்டு இன மாடுகளை வளர்த்து வருகிறார்கள். காளை மற்றும் மாடுகளின் கொம்புகளில் தடுக்குகளை கட்டப்பட்டு அவிழ்த்து விடப்படும் காளைகளுக்கு பரிசுகளே அதனை அடக்கி கொம்புகளில் உள்ள தடுக்குகளை பறிக்கும் வீரர்களே எந்த விதமான பரிசும் வழங்கப்படுவதில்லை. அத்துக்கட்டு பண்டிகைகளில் கம்பீரமாக நடத்தி வரும் மாடுகளும் சீறி பாய்ந்து செல்லும் மாடுகளுமே மவுசுக்கு அதிகமாக இருக்கிறது. வருகின்ற ஆண்டு கணக்கில் மாடுகளை அதன் உரிமையாளர்கள் தயார்படுத்தி வருகிறார்கள். சமீப ஆண்டுகளாக எருதுவிடும் விழாவிற்கு சிக்கலான வழிமுறைகள் கடைபிடிக்க வலியுறுத்துதல் பண்டிகைகள் நடத்த முடியாமல் போவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக ஜல்லிக்கட்டு பண்டிகைகளுக்கான வழிகாட்டு வழிகாட்டுதல்களே அத்துக்கட்டு பண்டிகையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பதில் இந்த பகுதியில் எருது விடும் விழாக்கள் நடத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் இதனை காரணம் காட்டி அத்துக்கட்டு பண்டிகைகளுக்கு அரசு அனுமதி மறுக்கப்படலாம் என தகவல்கள் பரவி வரும் நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சீக்கலப்பள்ளி பகுதியில் அத்துக்கட்டு நலசங்கத்தின் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அத்துக்கட்டு நலசங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்ட மஞ்சுவிரட்டு எருதுவிடும் விழா சங்க தலைவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றிருந்தனர். நாட்டு இன மாடுகளை காப்போம், அத்துக்கட்டு பண்டிகைகளை மீட்டெடுப்போம் என்கிற தலைப்பில் தமிழ்நா தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கும் இந்த கூட்டத்திற்கு ஜல்லிக்கட்டு புரட்சியை போலவே இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தன்னிச்சையாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கூட்டம் கூட்டமாக ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். ஏராளமான இளைஞர்கள் இளைஞர்கள் வருவதையொட்டி அத்துக்கட்டு நல சங்கத்தினர் சார்பில் இரண்டு தனியார் மருத்துவமனையில் நிர்வாகத்தின் சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனைகளும் நாட்டு இன மாடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து மாத்திரை மருந்துகள் கிடைக்க கால்நடை மருந்தகத்தின் சார்பில் மருந்துகள் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். பாரம்பரியமான முறையில் எருதுவிடும் விழாக்களை காளை மாடுகளை தயார்படுத்தி வருவது போலவே பத்துக்கும் மேற்பட்ட காளைகளை அலங்கரித்து அழைத்து வந்திருந்தார்கள். இந்த கூட்டத்தில் ஜல்லிக்கட்டு பண்டிகைகளுக்கு ஏற்றது போலவே உள்ள அரசாணையை அத்துக்கட்டு பண்டிகைகளுக்கென தனி அரசாணை வெளியிட வேண்டும். தேர்தல் காரணம் காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அத்துக்கட்டு என்னும் எருதுவிடும் விழாக்களுக்கு அனுமதி மறுக்க கூடாது. அதனை அனைத்தும் பகுதிகளிலும் எருதுவிடும் விழாக்களை நடத்த எளிமையான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். காலை முதல் மாலை வரை அத்துக்கட்டு பண்டிகைகள் நடத்த அனுமதி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அத்துக்கட்டு பண்டிகைகளுக்கு மாடுகளை தயார்படுத்தி வரும் இதனை இந்த ஆண்டு பாரம்பரிய பண்டிகைகளாக காப்பாற்றி வந்த மூத்த குடிமக்களை கௌரவிக்கும் விதமாக சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் பங்கேற்ற இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி பரிமாறப்பட்டது. சினிமா நடிகர்கள் மோகத்திலும் சாதிய அரசியல்வாதிகளுக்கு பின்னால் சுற்றும் இளைஞர்களுக்கு மத்தியில் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் களத்தில் இறங்கிய இளைஞர்களுக்கு பலரும் பாராட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.